அத்தியாயம் 383, தெற்கு நோக்கி ஒரு கொலைக்கள பயணம் பாகம் 1. உணவகத்தினுள் இரண்டு மனித ஊழியர்கள் விருந்தினர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்ய பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தனர். லாங்ஹோசென் உள்ளே நுழைந்தபோது யாரும் அவனை அழைக்கவில்லை. லாங்ஹோசென் தங்க பறவை பேயை நோக்கி முன்னேறினான். உணவு மேசையை அடைந்தவுடன் மரத்தில் செய்யப்பட்ட மேசையை மெதுவாக தட்டினான். தங்க பறவை பேய் திடுக்கிட்டு எழுந்தான். சுவையாக உணவு உண்டு மது அருந்திக் கொண்டிருந்தவனுக்கு இடையில் தொந்தரவு செய்யப்பட்டதால் மனநிலை கெட்டுவிட்டது. ஆனால் தலையை உயர்த்தி லாங்ஹோசெனின் முகத்தை பார்த்தவுடன் அவன் அதிர்ச்சியடைந்தான். உண்மையில் லாங்ஹோசென் ஒரு நிலவு பேயாக மாறியிருந்தான். நிலவு பேய் குலத்தினர் கூட அவனது மாறுவேடத்தை கண்டுபிடிக்க முடியாதபோது இந்த தங்க பறவை பேயால் எப்படி முடியும்? ஊதா நிற கண்கள், அழகின் உச்சமான முகம், இவை எல்லாம் நிலவு பேய் குலத்தின் அடையாளங்கள். லாங்ஹோசெனின் கண்களில் உறைந்திருந்த குளிர்ந்த பார்வையை பார்த்தவுடன் தங்க பறவை பேய் பதறி எழுந்து, நீங்கள் என்று கேட்க முயன்றான். லாங்ஹோசென் கையை உயர்த்தி நிலவு பேய் விஸ்கவுண்ட் பதக்கத்தை காண்பித்து அவனை உறுத்து பார்த்தான். என்னோடு வெளியே வா என்று கட்டளையிட்டான். அந்த பதக்கத்தை பார்த்தவுடன் தங்க பறவை பேயின் கண்களில் இருந்த சந்தேகம் மறைந்தது. வேகமாக எழுந்து லாங்ஹோசனை பின்தொடர்ந்து உணவகத்தை விட்டு வெளியேறினான். சுற்றிலும் பல பேய்கள் இந்த காட்சியை பார்த்தனர். ஆனால் அவர்கள் மூச்சுவிடக் கூட பயந்தனர். லாங்ஹோசெனின் முகத்தை பார்க்காவிட்டாலும் தங்க பறவை பேயைப் போன்ற ஒரு பெரிய ஆளை பயமுறுத்தியவன் எவ்வளவு பெரியவனாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் கற்பனை செய்தனர். உணவகத்தை விட்டு வெளியேறிய லாங்ஹோசென் கதவுக்கு அருகே நின்றான். தங்க பறவை பேய் மிகவும் எச்சரிக்கையாக, விஸ்கவுண்ட் அவர்களே, என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டான். இங்கே வா என்று லாங்ஹோசென் குளிர்ந்த குரலில் அவனை அழைத்தான். தங்க பறவை பேய் தன் உணவை விட்டு வந்ததற்காக இன்னும் மனக்குறையுடன் வேகமாக லாங்ஹோசெனின் பக்கம் வந்தான். இவன் பேச்சு சீக்கிரம் முடிந்து உணவை உண்டு முடிக்க மீண்டும் செல்லலாம் என்று மனதில் எண்ணினான். இல்லையெனில் மற்ற விருந்தினர்கள் அவன் உணவை திருடிவிடுவார்கள். கீழ்ப்படிந்து நின்ற தங்க பறவை பேயை பார்த்து லாங்ஹோசென் குளிர்ந்த பார்வையை உரித்து வலது கையை அவன் தோளில் வைத்து, உன் குற்றத்தை உணர்ந்திருக்கிறாயா என்று கேட்டான். என்ன? தங்க பறவை பேய் தலையை உயர்த்தி அதிர்ச்சியுடன் லாங்ஹோசனை பார்த்தான். அந்த நொடியில் அவனுக்கு ஆபத்து என்பதை உணர்ந்தான். ஆனால் எல்லாம் மிகவும் தாமதமாகிவிட்டது. லாங்ஹோசெனின் வலது கையிலிருந்து ஒரு குளிர்ந்த வாளின் ஒளி அவனது கழுத்தில் பாய்ந்தது. உடனே தங்க பறவை பேயின் கண்கள் மங்கின. லாங்ஹோசெனின் வலது கையை இவ்வளவு எளிதாகத் தொட முடியுமா? அதில் ஒளியின் தேவியின் ஆரியா இருந்தது. வாளின் உணர்வு அவனது மூளையை தாக்கி அதை நொறுக்கியது. அவனுக்கு கத்தக்கூட நேரமில்லை. ஆறாம் நிலை வலிமைமிக்கவன் இப்படி லாங்ஹோசெனின் கைகளில் இறந்தது வலிமையில் உள்ள வித்தியாசத்தால் மட்டுமல்ல, அவனது நிலவு பேய் மாறுவேடம் மிகவும் உண்மையாக இருந்ததால்தான்.
அவனது மேலாடை பரவி பார்வையாளர்களின் கண்களை மறைத்தது. ஒரு தங்க ஒளியுடன் தங்க பறவை பேயின் உடல் நித்திய இசை பெண்டன்ட் இல் மறைந்தது. நிற்காமல் லாங் ஹோசென் லின் சின் மற்றும் ஹான் யூவை நோக்கி நடந்தான். லாங் ஹோசெனின் சண்டை யாருடைய கவனத்தையும் ஈர்க்கவில்லை, ஏனெனில் அது தொடங்கியவுடன் முடிந்துவிட்டது. ஆனால் அவனது தோழர்களுக்கு இவ்வளவு அமைதியாக இல்லை. மதிய நேரம் லாங் ஹோசெனின் செயலுக்கு மிகவும் நல்ல நேரம், ஏனெனில் அப்போதுதான் பேய்கள் உணவு உண்ணும் நேரம். அவர்கள் மனிதர்களைப் போல இல்லை, ஒரு நாளைக்கு 2 வேளை மட்டுமே உணவு உண்பார்கள், குறிப்பாக உயர்நிலை பேய்கள். எனவே 64வது பேய் வேட்டைப்படையின் உறுப்பினர்கள் அனைவரும் உணவு நேரத்தை மையமாக கொண்டு தாக்கினர். லின் சின்னின் தோற்றம் லாங் ஹோசனை விட சற்று குறைவாக இருந்தாலும், அவனால் ஒரு சாதாரண நிலவு பேயாக மாறுவதில் சிக்கல் இல்லை. அவனது நிலை லாங் ஹோசனை விட மிகவும் பலவீனமாக இருந்தது, ஏனெனில் அவன் தங்க பறவை பேயை சாலையோரத்தில் உணவு உண்ணும் நேரத்தில் கண்டான். இதிலிருந்து பேய்கள் போரில் வலிமையாக இருந்தாலும் பொருளாதாரம் மற்றும் கலாச்சாரத்தில் மனிதர்களை விட பின்தங்கியிருப்பது தெரிகிறது. அவர்கள் இந்த உலகத்திற்கு அந்நியர்கள். கோவில் கூட்டமைப்பில் 6ஆம் நிலை வலிமைமிக்கவன் தெருவில் உட்கார்ந்து உணவு உண்பது கற்பனை செய்ய முடியாதது. தங்க பறவை பேயின் உணவு மிகவும் எளிமையாக இருந்தது. ஒரு பெரிய கலத்தில் இறைச்சி கூழ் அல்லது சூப், அதில் இறைச்சியை போட்டு நன்றாக வேக வைத்து உண்டான். அவனுடன் 4 பெரிய பறவை பேய்கள் உணவு உண்டனர். லின்சின் மற்றும் ஹான் யூ ஒருவரையொருவர் பார்த்து, ஹான் யூ அவனுக்கு ஒரு சைகை செய்தான். லின் சின்னின் கண்களில் நீல ஒளி மின்னியது, பின்னர் ஒரு பீனிக்ஸ் குரல் தெருவில் எதிரொலித்தது. ஆன்மீக அடுப்புகள் ஏன் வலிமையானவை? ஏனெனில் சாதாரண திறன்கள் ஒருபோதும் அவற்றின் உடனடி வெடிப்பு ஆற்றலுடன் ஒப்பிட முடியாது. மேலும் ஆன்மீக அடுப்புகளின் திறன்கள் பயனரின் வலிமை அதிகரிக்கும்போது வலுவடைகின்றன. இதுதான் மக்கள் ஆன்மீக அடுப்புகளின் வலிமையை விரும்புவதற்கு அடிப்படை காரணங்கள். பெரிய நீல நெருப்பு பீனிக்ஸ் தங்க பறவை பேயை நோக்கி பாய்ந்தபோது தெருவில் உள்ள அனைத்து பேய்களும் திகைத்தனர். தங்க பறவை பேய் 6ஆம் நிலை வலிமைமிக்கவனாக இருந்தாலும் ஆபத்தை உணர்ந்தவுடன் உடனடியாக ஒரு பெரிய பறவை பேயை முன்னால் இழுத்து தன் ஆன்மீக ஆற்றலை முழு வேகத்தில் வெளியிட்டு வண்ணமயமான மின்சார ஒளியை உருவாக்கினான். ஆனால் நீல நெருப்பு பீனிக்ஸின் வருகை மிகவும் திடீரென இருந்தது. இதைத்தான் அவனால் செய்ய முடிந்தது. லின் சின்னின் முகத்தில் ஒரு குளிர்ந்த புன்னகை தோன்றியது. அவன் கண்களில் நீல ஒளி மேலும் தீவிரமடைந்தது. அடுத்து நீல நெருப்பு பீனிக்ஸ் வானில் உயர்ந்து பின்னர் திடீரென கீழே பாய்ந்தது. உண்மையில் அது வேகமாக வானில் உயர்ந்து பின்னர் கீழே வேகமாக பாய்ந்தது. பாங்! வானிலிருந்து ஒரு பெரிய நீல நெருப்பு தூண் இறங்கியது. நீல நெருப்பு பீனிக்ஸ் உடனடியாக திரும்பியது.
நெருப்பில் 4 பெரிய பறவை பேய்கள் உடனடியாக சாம்பலாகினர். தங்க பறவை பேய் கர்ஜித்து அவன் உடல் வெறித்தனமாக நடுங்கியது. அவனது பெரிய உடல் கருகி கருப்பாக மாறியது. இவ்வளவு கொடிய வெப்பநிலையை அவனால் தாங்க முடியவில்லை. முன்பு 8ஆம் நிலை ஜோம்பி மன்னன் கூட இந்த நீல நெருப்பு பீனிக்ஸால் பின்வாங்க வைக்கப்பட்டான். அந்த நேரத்தில் ஒரு உயரமான உருவம் அமைதியாக தங்க பறவை பேயின் பின்னால் வந்தது. ஒரு தங்க சிவப்பு ஒளியுடன் அவனது தலையை வெட்டி அவனது போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது. அந்த உருவம் தங்க பறவை பேயின் தலையை ஒரு நீல பீரங்கி குண்டாக லின் சின்னை நோக்கி எறிந்தது. நீல நெருப்பு எழுந்து அந்த தங்க பறவை பேயின் தலையை உடனடியாக எரித்து பின்னர் அணைந்தது. தலை ஒரு மந்திர சேமிப்பு கருவியில் உறிஞ்சப்பட்டது. லின் சின் திரும்பி நடந்தான். ஹான் யூ தன் வாளை மீட்டு வேகமாக அவனை பின்தொடர்ந்து ஒரு சந்தில் மறைந்தான். லின் சின் தாக்குதலை தொடங்கியதிலிருந்து சண்டை முடியும் வரை வெறும் சில மூச்சுகளே ஆனது. படுகொலை சுத்தமாக நடந்து சண்டை முடிந்தவுடன் விரைவாக திரும்பினர். அந்த நேரத்தில் லின் சின்னின் முகம் மிகவும் வெளிரி, அவன் முஷ்டிகள் இறுக பற்றியிருந்தன. அவன் உடல் சற்று நடுங்கியது. ஆனால் பற்களை கடித்து கடினமாக தாங்கினான். ஹான் யூவின் பாதுகாப்பில் அவன் கூட்டத்திற்கு திரும்பினான். தொடர்ந்து பயிற்சி செய்ததால் ஆன்மீக அடுப்பின் பின்விளைவை தாங்கும் திறன் அவனுக்கு அதிகரித்திருந்தது. நீல நெருப்பு பீனிக்ஸின் ஆன்மீக அடுப்பின் பின்விளைவு சம்சார ஆன்மீக அடுப்பை போலல்லாமல் தாங்க முடியாதவை இல்லை. மாறாக இதை எதிர்ப்பது லின் சின்னுக்கு ஒரு பயிற்சியாக இருந்தது. தொடர்ந்து முயற்சித்து அனுபவத்தின் மூலம் கற்று ஆன்மீக அடுப்பின் விளைவுகளை தாங்கும் திறன் காலப்போக்கில் மேம்பட்டது. இப்படித்தான் ஆன்மீக அடுப்பு எதிர்காலத்தில் பரிணாமம் அடையும். லின் சின் தன் சண்டையை முடித்த அதே நேரத்தில் சிமா சியானின் பக்கமும் தங்கள் பணியை முடித்தனர். சிமா சியான் எதிர்கொண்ட எதிரிகள் லின் சின் மற்றும் ஹான் யூவை விட சற்று அதிகமாக இருந்தனர். 6 பெரிய பறவை பேய்கள் மற்றும் ஒரு தங்க பறவை பேய் உணவகத்தில் ஒன்றாக உணவு உண்டனர். சிமா சியான் லாங்ஹோசனை போல எதிரியை பதுங்கி தாக்கவில்லை. உணவகத்தில் இலக்கு இருப்பதை உறுதி செய்தவுடன் உள்ளே நுழைந்து தன் மேம்படுத்தப்பட்ட ஒளியின் ஆற்றல் பந்தை வெளியே எடுத்தான். உள்ளே கருமையான தங்க நிற ஒளியின் ஆற்றல் பந்து ஒரு பயங்கரமான அழுத்தத்தை வெளியிட்டது. அதன் தடித்த இரும்பு சங்கிலிகள் 10 மீட்டரிலிருந்து 16.5 மீட்டராக உயர்ந்திருந்தன. பெரிய மெட்டாலை பந்து பயங்கரமான சத்தத்துடன் தங்க பறவை பேயை நோக்கி மோதியது. தங்க பறவை பேய் சிமா சியான் உள்ளே நுழைந்தவுடன் ஏதோ தவறு என்று உணர்ந்தான். அவனது கொலைவெறி மிகவும் தீவிரமாக இருந்தது. எனவே சிமா சியான் தாக்குதலை தொடங்கியவுடன் அவன் பாய்ந்து ஒளியின் ஆற்றல் பந்தின் தாக்குதலை தவிர்க்க முயன்றான். அதே நேரத்தில் ஒரு தங்க மின்னல் ஈட்டி அவன் கையில் தோன்றியது. 6 பெரிய பறவை பேய்கள் வேகமாக அவனை நோக்கி வந்து வெவ்வேறு திசைகளில் இருந்து சிமா சியானை தாக்கினர். சிமா சியானின் வலது கை இரும்பு சங்கிலியை பிடித்து ஒரு மின்னலில் அதை அசைத்து தங்க பறவை பேயை பின்தொடர்ந்தது.
இது ஒரு உணவகம். தங்க பறவை பேய்க்கு பறக்க அதிக இடம் இல்லை. அவனால் உடலை சாய்த்து தன் ஈட்டியை ஒரு தங்க மின்னலாக ஒளியின் ஆற்றல் பந்தை நோக்கி எறிய மட்டுமே முடிந்தது. ஆனால் தங்க பறவை பேயின் இயல்பான மின்னல் ஒளியின் ஆற்றல் பந்தை தொட்டவுடன் உறிஞ்சப்பட்டு மறைந்தது. அடுத்து தங்க பறவை பேய் ஒரு பெரிய ஆற்றல் தன்னை நோக்கி வருவதை உணர்ந்தான். வேறு வழியின்றி கையிலிருந்த ஈட்டியால் தற்காத்தான். ஆனால் அந்த நேரத்தில் ஆறு பெரிய பறவை பேய்கள் சிமா சியானை நோக்கி தங்கள் ஈட்டிகளை இலக்கு வைத்து பாய்ந்தனர். நரகத்திற்கு போ! சிமா சியான் உரத்த குரலில் கர்ஜித்தான். ஒரு பெரிய வெள்ளை ஒளி தூண் திடீரென அவனது எதிரிகளை நோக்கி வெடித்தது. ஆறு பெரிய பறவை பேய்களின் ஆயுதங்களை அதன் எல்லைக்குள் உள்ளடக்கியது. பயங்கரமான காட்சி தோன்றியது. ஆறு பெரிய பறவை பேய்களும் உடனடியாக வெள்ளை நெருப்பில் எரிந்து கத்தியபடி தரையில் விழுந்தனர். அவர்களின் ஈட்டிகள் சிமா சியானின் உடலை தாக்கின, ஆனால் அவனது மேலாடையை மட்டுமே கிழித்தன. இது புனித ஆவி ஆறாம் நிலை புரோகிதர்களால் பயன்படுத்தப்படும் தாக்குதல் கவச நுட்பம். இது பெரும் ஆன்மீக ஆற்றலை உபயோகித்து கூடுதல் சுத்திகரிப்பு விளைவுகளை தருகிறது. திறமையான சுத்திகரிப்பை தேடி சிமா சியான் இந்த வலிமையான திறனை உடனடியாக பயன்படுத்தினான். ஆறு பெரிய பறவை பேய்களை கொன்ற அதே நேரத்தில் தங்க பறவை பேய் ஒளியின் ஆற்றல் பந்தால் தாக்கப்பட்டான். பாங்! எந்த சந்தேகமும் இல்லாமல் அவனது ஈட்டி துண்டுகளாக உடைந்தது. மேலும் பயங்கரமாக தங்க பறவை பேய் ஒளியின் ஆற்றல் பந்தின் பாதையுடன் பறந்து உணவகத்தின் கூரையை வெடிக்கச் செய்தான். தங்க பறவை பேய் தாக்குதலால் பறக்கவில்லை, ஆனால் ஒளியின் ஆற்றல் பந்துடன் ஒட்டிக்கொண்டான். ஊதா நிற பொருள் ஒளியின் ஆற்றல் பந்துடன் பின்னிப்பிணைந்திருப்பது தெளிவாக தெரிந்தது. உடனே பாங் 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 என்ற மூன்று சத்தங்களுடன் மூன்று ஊதா ஒளி பந்துகள் தங்க பறவை பேயை நோக்கி வெடித்தன. பின்னர் அவனிடமிருந்து எதுவும் மிச்சமில்லை. மின்சாரத்தால் சூழப்பட்ட ஒரு தங்க நிற மந்திர படிகம் ஒளியின் ஆற்றல் பந்துக்கு அருகில் ஒட்டிக்கொண்டது. சங்கிலியை இழுத்து சிமா சியான் அதை மீட்டான். ஒளியின் ஆற்றல் பந்து அவன் கையில் திரும்பியது. அவன் திரும்பி நடந்தான். தங்க பறவை பேயின் சாம்பல் கூட மிச்சமில்லை.